Superstar Rajinikanth, actionking Arjun இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த திரைப்படங்களை தான் பார்க்க போகிறோம். இவங்க ரெண்டு பேரும் மொத்தம் 4 திரைப்படங்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். 1985இல் வெளியான உன் கண்ணில் நீர் வடிந்தால் படத்தை பாலு மகேந்திரா இயக்கியிருக்காரு. ரஜினி கதாநாயகனாக நடித்த இந்த படத்தில் அர்ஜுன் சிறிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருப்பாரு. நெக்ஸ்ட்டு அதே 1985இல் வெளியான படம் யார். இந்த படத்தை சக்தி கண்ணன் இயக்கியிருக்காரு. அர்ஜுன் கதாநாயகனாக நடிச்சிருக்காரு. படத்தில் ரஜினிகாந்த் 7 நிமிஷ காட்சிகளில் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பாரு. இது ஒரு த்ரில்லர் மூவி. நெக்ஸ்ட்டு 1989இல் வெளியான படம் ராஜா சின்ன ரோஜா. படத்தை எஸ்பி முத்துராமன் இயக்கியிருக்காரு. ரஜினி கதாநாயகனாக நடித்த இந்த படத்தில் வில்லன் ரகுவரன் கூட அர்ஜுன் ஒரு சில காட்சிகளில் நடிச்சிருப்பாரு. கடைசியாக 1990இல் வெளியான படம் பெரிய இடத்து பிள்ளை. படத்தை செந்தில்நாதன் இயக்கியிருக்காரு. அர்ஜுன் கதாநாயகனாக நடித்த இந்த படத்தில் ரஜினி சிறப்பு தோற்றத்தில் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் நடிச்சிருப்பாரு. படத்தோட போஸ்டர்ஸில் ரஜினியுடைய புகைப்படத்தை பயன்படுத்தி தான் ப்ரமோஷனே பண்ணாங்க. ஓகே, இந்த 4 படம் தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த திரைப்படங்கள். குருதி புனல் படத்தில் கமல் அர்ஜுன் ரெண்டு பேரும் சேர்ந்து படம் ஃபுல்லாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் ரஜினி படத்தில் அர்ஜுன் கேமியோ பண்ணியிருக்காரு, அர்ஜுன் படத்தில் ரஜினி கேமியோ பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் சேர்ந்து முழு படத்தில் நடிக்கவே இல்லை. ஆல்ரெடி இதே கண்டென்ட் உள்ள வீடியோவை போன வருஷம் 2023 டிசம்பர்லேயே யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் இந்த 4 படத்தில் வர்ற சின்ன சின்ன கிளிப்ஸ் வீடியோவை எடுத்து அங்கங்கே ஆட் பண்ணியிருந்தேன். அதனால காப்பி ரைட் கொடுத்து முழு வீடியோவுமே யூடியூப்லேருந்து தூக்கிட்டாங்க. அந்த வீடியோவுக்கு வியூஸ் அதிகமாக போனதுனால தான் அதே கண்டென்ட்டில் இந்த வீடியோவை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.